வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஆன்மீக பயிற்சிகளை, மனவளக்கலை பயிற்சிகளை தினம் செஞ்சாலும் பல நேரங்களில் பழைய நிலைமைக்கு நம்மளை இழுத்து விட்டுடுதே, எங்கே தவறு செய்கிறோம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க்கை என்பது இறை உணர்வை பெறுவதற்கான பயணம். அந்த பயணம் சௌகரியமாக இருப்பதற்கு நமக்கு பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் இவைகள் தேவை. ஆனால் இவைகளே வாழ்க்கை லட்சியமாக நினைத்து வாழும்போதுதான் வாழ்க்கை சிக்கல்கள் அதிகமாகிறது. வாழும் முறை வாழ்க்கையின் நோக்கத்திற்கு முரணாக இல்லாமல் இருக்கவே ஆன்மீக பயிற்சிகள், மனவளக்கலை பயிற்சிகள் ரொம்ப அவசியம் ஆகிறது. தவம், தற்சோதனை பயிற்சிகளை தினம் செய்ய செய்ய மனம் பழைய நிலைக்கு உலகியல் விஷயங்களிலேயே பல நேரங்களில் முங்கிவிடுகிறது. எங்கே தவறு, தவறு எங்கே என்பதையும் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதையும் 2000 வருடங்களுக்கு முன்னவே அழுகணி சித்தர் ஒரு பாடலில் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். பாட்டு இதுதான். காட்டானை மேலேறி கடைத்தெருவிலே போகையிலே, இதுதான் முதல் வரி. காட்டானை என்றால் காட்டு யானை அல்ல, காட்ட மாட்டான். மற்றவர்கள் பார்க்கும் அளவுக்கு கண்களால் அவன் இருக்கவில்லை இறைவனை என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப காட்டானை மேலேறி என்றால் இறைவனை மேல் ஏறி என்றால் அப்படின்னா என்ன? அதுவும் கடைத்தெருவிலே போகையிலே. கடைக்குட்டி பையன் என வீட்டில் சொல்லுகிறோம், கடைசி பையன் என அர்த்தம். அதுபோல கடை தெருவிலே என்றால் வாழ்க்கை பயணத்தில் கடைசி நிலை, அதாவது வாழ்க்கையின் நோக்கமான இறை உணர்வு பெற நாம் போகும்போது என்பது பொருள். இங்கே இந்த முதல் வரியை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது இறைவனை மேலேறி இறையுணர்வு பெற போகும்போது, இங்கே கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது, சரியான பொருள் பொருந்தலை. மகரிஷி அவர்கள் காட்டான் பிளஸ் ஐ, காட்டானை, அதாவது காட்டான் என்றால் இறைவன், ஆனால் இறைவன் என்பதற்கு பதிலாக அறிவே தெய்வம் என நமக்கு தெரியும். அந்த இடத்தில் அறிவு பிளஸ் ஐ, அதுதான் காட்டானை என்று அர்த்தம் என்று குறிப்பிடுகிறார். அதாவது அறிவு பிளஸ் ஐ என்றால் அறிவை மேலேறி என்றால் அறிவு நமது 5 புலன் உணர்ச்சிகளையும் தாண்டி இறை உணர்வு பெற போகும் பாதையிலே, இதுதான் முதல் வரியின் அர்த்தம்.
இரண்டாவது வரி, நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பரன்றோ என்று குறிப்பிடுகிறார். அதாவது நாட்டார் என்றால் நாட்டில் உள்ளவர்கள். உண்மையில் அதன் அர்த்தம், நாட்டில் வாழ்ந்ததன் காரணமாக நான் கொண்டு வந்த, நான் சேர்த்த கர்ம வினைகள், பதிவுகள் அனைத்தும் நாம் இறை உணர்வு பெறும் முயற்சியிலே ஈடுபடும் பொழுது, ஏண்டா டேய் நீ பாட்டுக்கு ஒரு மன்றம் போவ, தவம் செய்கிறேன் என சொல்லி நீ எங்களையெல்லாம் விட்டு தாண்டி போய்விடுவியா என தவம் செய்பவரை மறித்து இடையில் புகுந்து பாப்மே நீ எப்படி தவம் செய்கிறேன்னு என எள்ளி நகையாடுவார்கள் என்பது இரண்டாவது வரியின் அர்த்தம். அப்படி என்றால் கேள்விக்கு என்ன பதில்? பயிற்சிகளை செய்தாலும் பல நேரங்களில் பழைய நிலைமைக்கு நம்மை இழுப்பதற்கு காரணம் என்ன என்றால், முதல் வரியில் சொல்லப்பட்ட புலன் உணர்வு, ஐ உணர்வு. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நம்மை வழிமறித்து நமக்கு தவம் செய்ய தொந்தரவு வரும், இது நார்மல் தான். தினசரி வாழ்க்கையில் எங்கேயெல்லாம் புலன் மயக்கத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு சிறு தற்சோதனை தினசரி செய்து புலன் இன்பங்களில் அளவு முறையை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் அறிவை மேலேறி புலன் கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு தவம் நமக்கு கைகூடும். தற்சோதனை தவத்திற்கும் உதவி செய்யும். இறை உணர்வை நோக்கிய பயணத்தில் முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். புலன்களுக்கு நாம் அடிமையாகாமல் இருக்க முயற்சி செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.